ஒரு 9 ரவுண்டு கிட்ட ஆயிடுச்சு. 6 ஆக போகுது. இன்னும் என்ன தெரில, கிளைமேட் கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. மேலே பாருங்கள், லைட்டாக க்ளௌடியாக இருக்குல்ல. ஒரு 10 ரவுண்டு இல்லாட்டி 15 ரவுண்டு. இந்த செப்பல் நல்லாயிருக்கு, ஷூ மாதிரி இருக்குது, சாஃப்டாக இருக்குது. டாக்டர் ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சு, நடக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணல, ஒரு 10 ரவுண்டு போய்ட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. மணி 7 கிட்ட ஆயிடுச்சா. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். எந்திரிச்சா தெரில, போய் பார்த்துட்டு அவனை ரெடி பண்ணணும். இப்போ ஒரு 20 22 ரவுண்டு போயிருப்பேன். மணி 7 ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் பண்ண முடியும், கை நீட்டுன்னு கால் நீட்டுன்னு மடக்கின்னு எழுந்துன்னு. ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் ஒரு 20 ரவுண்டு 22 ரவுண்டு முடிச்சிருப்பேன். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு டே கம்பேர் பண்ண 9 நாள் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் இந்த பையன் வந்து செப்பல் இது வாங்கி கொடுத்ததால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம கூட இப்போ நிறைய பேர் கொஞ்சம் ஃப்ரெண்டாக இருக்காங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க அங்கே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இப்போ வந்து நின்னாங்க. அப்பாடி. வணக்கம் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா ரவுண்ட்லாம் முடிச்சாச்சு.
ரவுண்டெல்லாம் முடிச்சிட்டிங்களா? Right, okay. நம்ம வீடியோஸ் எல்லாம் இவர் பார்க்குறாரு சார்.
டெய்லி பார்க்குறோம்.
உங்களை பார்த்தான்னா
உங்களை பார்த்த மாதிரி ராஜேந்திர பார்த்த மாதிரி தான்.
ராஜேந்திர சார் வந்து பேசுறாரு இப்போ.
பக்கத்துல இருந்து பக்கத்துல இருந்து இவ்வளோ நாள் தெரியாம இருந்திருக்கோம்.
ஆமாம், ஆனால் வீடியோ பார்த்துருக்கீங்க.
ஆனால் வீடியோ பார்த்துருக்கோம், வீடியோ முன்னாடியே பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் இப்போ தான் உங்களை மீட் பண்ணியிருக்கேன்.
ஓகே, முடிச்சிட்டிங்களா எக்ஸசைஸு?
ரொம்ப சந்தோஷம். ஆ, முடிச்சாச்சு.
வாக்கிங் முடிச்சிட்டிங்க.
Okay.
Right, okay sir, thank you sir. நம்ம ஜஸ்ட் ஒரு இடத்துல வாக்கிங் வந்தாலும் ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க இல்லையா? ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவர் சொல்கிறாரு வந்தோடனே, இவரை பார்த்தாருன்னா டிஆர் சாரை பார்த்தாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது காட் கிஃப்ட் தான் சார். ஓகே, thank you.
உண்மையிலே காட் கிஃப்ட் தான்.
ஆமாம், ஓகே. இன்னும் ஒரு 2 ரவுண்டு போயிட்டு தம்பி போய் பார்க்கணும். எந்திரிச்சிட்டு இருப்பான். அவனை குளிப்பாட்டி டிஃபன்லாம் தரணும். வாங்க போகலாம். வரேன் சார், பார்க்கலாம் sir, நாளைக்கு பார்க்கலாம்.
Okay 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 right.
Okay sir. தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். கார்டன் போக வேண்டியதுதான். வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. மணி கிட்டத்தட்ட 7:15 இருக்கும். அடுத்து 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 வேலைகள். இப்போ கடைக்கு போகணும், எதனா காய்கறி வாங்கின்னு வரணும். சரியாக இருக்கும். ட்ரே எந்திரிச்சிட்டியா? நல்லா தூங்கி இந்த தலைகாலம் எடுக்கணுவா? எடுத்து வைக்கிறேன், வரேன். அம்மா முருகா, உண்மையில அந்த செப்பல் நல்லா இருக்குங்க. நேற்று எனக்கு குதிக்கால் கொஞ்சம் வலிச்சது நடக்கிறப்போ, இப்போலாம் வலிக்கலை. அம்மாடி, சாஃப்டாகவும் இருக்குது. நான் வாக்கிங் பயந்தது தான், குதிக்கால் வலிக்கும்ட்டு. ஆமாம் முருகா, ஆமாம் ஆமாம் முருகா. எப்போ எந்திரிச்சா? பாயங்க.
தொண்டப்பெட்டி தொண்டப்பெட்டி.
ஆ, பாட்டு கேட்குறியா காலையில்? பாக்கெட்டில் பாருங்கள், எஃப்எம் ரேடியோ. காலையிலே பாட்டு கேட்டுருக்காரு தலைவர்.
எப்பன்னா சாதா
அலப்பற கலப்புறம் சாதா சாதா ரேடியோ கேட்டுருக்கியா?
சாதா பாட்டு.
கேட்குதா? காதில் கேட்குதா?
ஆ.
சரி, பாய் எடுத்து வச்சுட்டேன் நான். என்ன பண்ணுறேன்?
ஆஃப் பண்ணு, பேசணும். Off off off. இப்போ நான் பேசுகிறேன், உன் காதில் விழுதா? தாத்தா உன் காதில் விழுதா? தாத்தா தாத்தா சூரிய தாத்தா. ஓ கேட்கலையா? ஜாலி, எனக்கு ஜாலி. தா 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 தை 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 தா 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 தாத்தா தாத்தா தை. கேட்கல போல இருக்க சூரிக்கு, கேட்கல போல.
ஐயா சொல்லு.
கேட்குது அப்பனா. சூரிய ஐயா, சூரிய ஐயா கேட்குதானே அப்பனா?
ஐயா. ஆ.
சூரிய ஐயா, ஐயோ சூரிய ஐயா, சூரிய ஐயா. ஆ மேவரிக்கு என்னன்னு கூப்பிடணும்? தாத்தா கூப்பிடணும், ஐயா கூப்பிடணும்?
ஆலி.
ஆவியா பேயா?
ஐயா.
ஐயான்னு கூட சொல்லுவா. சரி சரி ஓகே, நான் உட்காந்துக்கிறேன் கீழே.
பச்சையா.
சரி எடுத்து வச்சுட்டா இதெல்லாம் எடுத்து வைக்கிட்டா?
அது தப்பு. ஆ.
வா வா வா.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அப்பா அப்பா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளை இன்னைக்கு.
இது இன்னும் இருக்கு வாயில, நூல் இருக்கு வாயில. இது பேசு பேசு.
வணக்கம்.
இன்னுமா இருக்கு வாயில.
வணக்கம். நாளைக்கு அப்பம்மா.
இல்லை இல்லை, தாடி சேவ் பண்ணுமான்னு பார்த்தேன். ஆ வணக்கம். சரி திட்ட போகிறாங்க, பேசு, கண்டினியூ பேசு. இன்னொரு விட்டு விட்டு பேசினா திட்டுவாங்க.
ஆனு கொக்க கொக்க.
ம் சரி ம் சரி.
கை கொக்க கொக்க எனக்கு வாய்.
நான் இல்லை தாடி கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன். நான் இப்போ ஷேவ் பண்ணணும், டைம் ஆயிடுச்சு. ம்
தோணு ஃபோன்.
ஆ சரி, நான் ஷேவ் பண்ணிடுறேன் முதல்ல, கொஞ்சம் தாடி வந்துச்சு. நீ இந்த பார், சரி போட்டுக்கோ.
தோணு ஃபோன்.
இங்கே பார், இந்த இடத்துல வந்து வெள்ளை ஆயிடுச்சா நீ வந்து ஐயா, வெள்ளை ஆகலாம் கொய்யா. சரி சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, மறந்துட்டேன்.
வணக்கம். நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு.
நீங்கள்
இன்னைக்கு நாளைக்கு.
ம்
இன்னைக்கு காபி.
ம்
இன்னைக்கு காபி.
ம்
நான் சாப்பாட்டு காலி. தோசை இட்லி. தோசை இட்லி వద్దు. தோசை இட்லி சாப்பாடு. ஏய்.
வெறுப்பேத்துறாங்க, ஜாலியாக இருக்கும். சரி ஓகே, எல்லாம் கேட்டல, நான் பேசுதா?
ஆ.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்ககிட்ட என்ன வெள்ளை உப்புண்ட.
உப்புண்டா. உப்புண்டா.
சரி, என்ன டேட்டு சொல்லு?
தோசை இட்லி. சாப்பாடு.
டேட் நான் இன்னைக்கு 48 36.
தப்பு தப்பு.
என்னங்க தப்பு?
பாப்பா தப்பு தப்பு.
இவன் தான் தப்பு.
பாப்பா.
சரி சரி, கட் கட் டேட் சொல்லு, கட் டேட் சொல்லு, டேட் சொல்லு, சொல்லு.
7 12 1 1 7 7 14 வேலன்.
ஆ ஆ ஆ அப்பா வணக்கம்.
வணக்கம் சொல்லவி.
சரி சொல்லிட்டியா? பாத்ரூம் போய் குளிக்க போகிற டைம் ஆயிடுச்சு. வீடியோ இது பண்ண தேவை, போர் அடிச்சிடும் உங்களுக்கு. பாய்.
பாய்.
அதான் இன்னும் பேசினா அவங்ககிட்ட பேசி விளையாடி லென்த்தாக காமிப்பேன், உங்களுக்கு போர் அடிச்சு என்னடா இவர் இவ்வளோ பெருசாக வீடியோ போடுறாருன்ட்டு கோச்சிக்காதீங்க.
அயலுட்டு.
இந்த மாதிரி வீடியோ சின்னதாக வீடியோ பண்ணணுமா பெருசாக வீடியோ பண்ணணுமா சொல்லுங்கள். பாய்.
பாய்.
முதல்ல போய் குளிக்கணும், ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு. குளிச்சுட்டு சூடு டிஃபன் தந்துட்டு காஃபி சாப்பிட்லான்னு பிரதர் சொல்லுவேன், பிளாக் காஃபி சாப்பிட நல்லதுன்ட்டு. Thank you. மணி இருக்க ஆட்டி காமிக்கிறான், நல்லா இருக்கா சொல்லுங்கள்.
மணி
அதில் பின்னு வேறு,
மண்ணு தலைக்கு.
உன்னை பார்க்குறவங்களாம் பின்னு தெரியுங்க. ம் சரி சரி, பாய் Bye, love you.
பாய். Bye. அயலுட்டு.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. இன்னும் வாரத்தில் ஷேவ் பண்ணி பல பல
அயலுட்டு.
நாளை பார்க்கலாம். மாலை
நல் மாலை பார்க்கணும்.
சாரி, ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, சூரிக்கு சாப்பிட தெரியாதான்ட்டு, ஏன் நீங்கள் ஊட்டுறீங்கன்ட்டு. காலைல டிஃபன் பண்ணுவான், மதியானம் சாப்பாடு சாப்பிடுவான், நைட்டு மட்டும் தான் நான் ஊட்டுவேன். ஏன்னா காலைல பொறுமையாக சாப்பிடுவான், மதியானம் பொறுமையாக சாப்பிடுவான், நைட் ரொம்ப பொறுமையாக வச்சா பாய் போடுறதுக்கு தலகாணி போய் லேட் ஆகும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ 4 இட்லி நம்ம சாப்பிட்றதுனா ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? 3 நிமிஷத்துக்கு 5 நிமிஷம் ஆகும். இவன் சாப்பிட்றதுனா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிடுவான். ஓகேவா? அது வந்து நவீன்ற பிரதர் சொல்லியிருந்தாரு, பாபண்ண ஏற்கனவே, சுரேஷ் பாபண்ண ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இவராக சாப்பிட்டா ஸ்லோவாக சாப்பிட்டா அதெல்லாம் நான் ஊட்டுறேன்ட்டு. ஓகேவா? பாய். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வந்தால் கொடுத்துட்டேன். பாய்.
பாய்.